சின்ன திரையில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து திடீரென கமல்ஹாசன் விலகப் போவதாக செய்தி வெளிவந்துள்ளது. பிக் பாஸ் ஏழாவது சீசன் தான் கமல்ஹாசனின் இறுதி சீசனாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளிவரவில்லை. ஒருவேளை கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினால் வேறு எந்த நடிகர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என ரசிகர்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஒரு முறை இந்த நிகழ்ச்சியில் சிம்பு தொகுத்து வழங்கிய நிலையில் மீண்டும் அவரே பிக் பாஸ் எட்டு சீசனை தொகுத்து வழங்குவார் என ஒரு பக்கம் கூறப்பட்டு வருகிறது. மற்றொரு புறம் அனைவரும் ஷாக் கொடுக்கும் வகையில் ஒரு நடிகரின் பெயரை ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் தான். ஆம், நடிகர் சரத்குமார் பிக் பாஸ் எட்டு சீசனை தொகுத்து வழங்குவார் என கூறப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன் அவர் கோடீஸ்வரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அவர் மட்டுமல்லாமல் இன்னும் சில நட்சத்திரங்களின் பெயர்களை கூட ரசிகர்கள் அசை போட்டு வருகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கமல் விலகுவாரா, இல்லை அவரே எட்டாவது சீசனையும் தொகுத்து வழங்குவாரா என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.